ஏன் பிறந்தேன் என்று நான் இருந்தேன், உன்னை பார்த்தவுடன் உண்மை நான் அறிந்தேன். என் உயிரில் நீ பாதி என்று உன் கண்மணியில் நான் கண்டு கொண்டேன். எத்தனை பெண்களை கடந்திருப்பேன், இப்படி என் மனம் துடித்ததில்லை. இமைகள் இரண்டையும் திருடிக் கொண்டு உறங்கச் சொல்வது நியாயமில்லை. நீ வருவாயோ இல்லை மறைவாயோ, ஏ ஏ ஏ ஏ ஏ தன்னை தருவாயோ இல்லை கரைவாயோ. Unai partha pinbu nan நானாக இல்லையே. என் நினைவு தெரிந்து நான் இது போல இல்லையே.